வெற்றிவேல் முருகன் கரோர எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோர குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுமைப்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாச்சலமூர்த்தி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார என்ற வரிசைப்படி பாடல்கள் அறுநூத்தி ஆறு. கட்ட மண்ணு என துவங்கும் கொல்லிமலை தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் கொல்லிமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த தளத்தில் நமக்கு கிடைத்துள்ள பாடல்களில் முதல் பாடல் இந்த பாடல் கட்ட மண்ணும் அள்ளல் என துவங்கும் மிக அற்புதமான பாடல். இந்த பாடலை இப்பொழுது எம்பெருமான் பெருங்கருணோடும் பேரோடும் நாம் சிந்திப்போம். பாடலை பார்ப்போம். இந்த பாடலில் முருகா பொதுமாதர் ஆசையால் அடிய நையாமல் ஆட்கொண்டு அருளும் வேண்டுகிறார். ஆசையால் அடிய நையாமல் ஆட்கொண்டு அருள்வாயின்னு வேண்டுகிறார். இந்த தலம் வந்து சேலம் மாவட்டம் நாமக்கலுக்கு சமீபத்தில் உள்ள இருக்குது. தென்கிழக்கு சுமார் ஒன்பது மைல் தூரம். சதுரகிரி என்பதும் இதுதான். இந்த தலத்து பெருமான்கிட்ட வேண்டி பாடுறார். என்ன அந்த பாடலுக்கு மட்டும் சந்த குறிப்பு பார்ப்போம். தத்த தன்னை தைய தத்த தன்னை தைய தத்த தன்னை தைய தனதான என்ற துள்ளலான சந்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கட்ட மண்ணும் அள்ளல் கொட்டி பண்ணும் ஐவர்கட்கு மண்ணும் இல்லம் அதுவே இதுபேணி கற்றவங்க சொல்லி உற்ற வெண்மை உள் உகக்க எண்ணி முல்லை நகை மாதர் இட்டம் எங்க நல்ல கொட்டி அங்க நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி எற்றும் இங்கன் நைவது எல்போதான் முட்ட உண்மை சொல்லு செட்டி திண்மை கொள்ள முட்ட நன்மை வெள்ள வருவோனே முத்து வண்ண வல்லி சித்திர வண்ண வல்லி முத்தி விண்ண வல்லி மணவாளா மணவாளா பட்டம் மண்ணு அவ்வல்லி மட்டம் அன்ன அவ்வல்லி பட்ட துண்ணு கொல்லி மலைநாடா பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மங்கிய வல்ல பெருமாளே கட்டம் மண்ணும் அள்ளல் கொட்டி பண்ணும் ஐவர்கட்கு மண்ணும் இல்லம் அதுபேணி. அதாவது கட்டடங்கள் பொருந்தி உள்ள அள்ளல் சேறு கொடு கொட்டி ஆடு ஆடல் போல கூத்தாட்டி வைக்கும் ஐவர்கட்கும், அதாவது ஐம்புலன்களுக்கும் இருப்பான இல்லமான வீடு ஆகிய இந்த உடலை விரும்பி கற்ற விஞ்ஞை சொல்லி உற்ற வெண்மை உள் உகக்க எண்ணி முல்லை நகை மாதர். விங்கை அப்படின்னா விஞ்சை வித்தை. நான் கற்ற வித்தைகளை எல்லாம் சொல்லி பொருந்தி எளிமை சுலபமாக எண்ணம் நிறைவேறும் என்று உள்ளம் உவக்க மகிழ நினைத்து முல்லை மலர் போன்ற பற்களை உடைய மாதர்களின் இட்டம் எங்கன் நல்ல கொட்டி அங்கன் நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி. இட்டம் எப்படியோ அந்த இட்டத்துக்கு அப்படியே இணங்கி நல்ல பொருள்களை எல்லாம் ஒன்றாக கொட்டி அல்லது அவர்களிடத்தில் கொடுத்த பின்னர் பின்னும் கொடுப்பதற்கு பொன்னில்லை என்று சொல்ல வெளிவந்து எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி எற்றும் இங்கன் நைவது இயல்போதான். எற்றுதல்னா இறங்குதல். எற்றிய காதலினால் இசைத்தாழ்பார் தஞ்சைவாணன்.
அதாவது ஏமாற்றும் பொருட்டு பொய்வழி யோசிக்கலுற்றும் பொன் இல்லாமை நினைத்து இரக்கமுற்றும் இவ்வாறு மனம் நைந்து வருந்துதல் தக்கதாமோ தகாது என்றபடி. முட்ட உண்மை சொல்லு செட்டி திண்மை கொள்ள முட்ட நன்மை விள்ள வருவோனே. ரொம்ப அற்புதமான அடி. முழு உண்மையை சொன்ன செட்டியாக, அதாவது கலாம் செய்த புலவர்கள் உறுதி பொருளை அறிந்து கொள்ள முழுதும் நன்மையே பெருக வந்தவனே. இந்த அடி முருகவேல் ருத்ரசர்மராக, அதாவது செட்டியாக தோன்றி இறையனார் அகப்பொருளின் உண்மை பொருளை சங்க புலவருக்கு தெளிவுபடுத்திய திருவிளையாடலை குறிக்கும். ஏற்கனவே படிச்சிருக்கோம் நிறைய பாடல்ல. அடுத்தது முத்து வண்ண வள்ளி, சித்திர வண்ண வள்ளி, முத்தி விண்ண வள்ளி, முத்தி விண்ண வள்ளி மணவாளா, முத்து நிற வள்ளி, அழகிய சித்திர நிற வள்ளி, முத்திதர வள்ளி, விண்ணுலக வள்ளியாம் தேவசேனையின் மணவாளனே. தேவசேனை முத்தி தருமாது அமுத தெய்வானை திருமுத்தி மாதும்பார் திருப்பூர்ல. முத் முத்தித்தரு பத் முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரணம்னு ஆரம்பிக்கிறார். முத்தை தருதான் ஆரம்பிக்கிறார். இந்திரன் பெண் இன்ப முக்தி அப்படின்னு கோ கோடி பிறப்பு வெண்பால ஒரு பாடல். அடுத்தது பட்ட மண்ணு அ வள்ளி, மட்டம் அன்ன அ வள்ளி, பட்ட துண்ணு கொல்லிமலை நாடா. பட்ட மண்ணு அ வள்ளி அப்படின்னா பட்டம் வழி பிங்களம், பிங்களத்திற்கு குறிப்பு. அதாவது கொல்லிப்பாவையின் பிரதிமை உருவம். அவுணரும் அரக்கரும் வரும் வழியில் நிலைநிறுத்தப்பட்டபடியால் பட்ட மண்ணு வள்ளி. மட்டம் கள், மட்டம் செய் பெய்த மாணிக்கம் மணிக்கலம்பார் குறுந்தொகையில். மட்ட மன்ன மல் மல்லி அப்படின்னா கல்போல மயக்கம், மோகம் தரும் வள்ளி. இங்கு வள்ளிங்கிறது கொல்லிப்பாவை. கொல்லிப்பாவை இது கொல்லிமலையோட ஒரு பெண்பால் பிரதிமை, மோகினி வடிவம் உடையது. கொல்லிமலையோட தேவரையும் முனிவரையும் துன்புறுத்த வருகின்ற அவுணரும் அரக்கரும் அந்த பாவை நகையை கண்டு மயங்கி உயிர் விடும்படி தேவதச்சன் ஆக்கி வைத்தது. அவுணரும் அரக்கரும் அங்கு வரும்பொழுது அவர் வாடைப்பட்ட உடனே தானே நகை செய்யுமாறு பொருதி பொறி வந்து பிரதிமை உள்ளே வைக்கப்பட்டது. அதனால கொல்லிப்பாவை நகைத்து கொல்லும் சொல்லுவாங்க. திரிபுரத்தை செற்றவனும் கொல்லி செழும் பாவையும் நகைக்க கற்றதெல்லாம் இந்த நகை கண்டேயோ அப்படின்னு சித்திரமடல்ல சித்திரமடல் பகுதியில் நற்று நூ நூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல். மண்ணு ஆவல்லி என்றது மண்ணுதெல்லாம் நிலை பெற்றிருத்தல். இந்த கொல்லிப்பாவை காற்று மழை இடி பூகம்பம் ஆகிய இடையூறுகளால் தனது உருக்கிடாமல் என்றும் தன் இயல்பு இயல்பு கெடாமல் இருப்பது. இதனை கொல்லி தெய்வம் கால் பொருது இடுப்பினும் கதழுரை கடுகினும் உருமுடு உருமுடன்று எரியினும் ஊறுபல தோன்றிடும் பெருநிலம் கிளறினும் திருநல உருவின் மாயா இயற்கை பாவை அப்படின்னால அறிய முடியும். இது வந்து நற்றிணையில இருநூத்தி ஓராவது பாடல்.
பட்ட மண்ணு ஆவலி, வழியில் அவிக்கப்பட்டிருந்த மோகினி பெண் மட்டம் மண்ணு ஆவலி, மதுமயக்கம் போல மயக்கம் தரும் மோகினி பெண் ஆகிய கொல்லிப்பாவை இருக்கும் நெருங்கிய கொல்லிமலை நாடனே. அடுத்தது பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மைய வல்ல பெருமாளே. அல்லது மட்ட மன்ன வள்ளி பட்ட பட்ட மன்ன வள்ளி துண்ணு கொல்லிமலை நாடா என அன்வயப்படுத்தி மதுபோல மயக்க வல்ல பெண்ணாம் கொல்லிப்பாவை பட்ட வள்ளி அழகுக்கு முன் நம் அழகு எந்த மூலை என்று கண்டுகொண்டு கொல்லிப்பாவை தோல்வியுற்ற பட்ட மன்ன வள்ளி அழகு முதலிய உயர்ந்த செல்வங்கள் நிறைந்த வள்ளி வள்ளிநாயகி நெருங்கி அணையும் மலைநாடனே கொல்லிமலை நாடனே. அடுத்தது ஈற்றடி. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மைய வல்ல பெருமாளே. பசுமையான வள்ளி, பசுமையான வன்னி அல்லி வெட்சி இவைதமை அணிந்த சென்னி தலை உள்ள பெருமாளே, பச்சை மயிலை நடத்த வல்ல பெருமாளே, நைவது இயல்போதான் அப்படின்னு கேட்டுக்கிற பாடல். இப்போ இந்த பாடலுக்கு சில முக்கிய குறிப்புகளை பார்ப்போம். முதல்ல கட்டம் மண்ணும் அள்ளல். கட்டம் மண்ணும் அள்ளல், கஷ்டம் என்ற சொல் தான் கட்டம்னு வந்தது. அள்ளல்னா சேர், உதிரச் சேற்றோடு கூடிய உடம்பு, துன்பம் நிறைந்த உடம்பு. கொட்டி பண்ணும் ஐவர்கட்கு மண்ணும் இல்லம். கொடு கொட்டி என்பது ஒருவை கூத்து. இந்த உடம்பாகிய வீட்டில் ஐம்புலங்களாகிய வேடர்கள் இருந்து அவர்கள் விருப்பப்படி இதனை கூத்தாட வைக்கிறாங்க. குப்பாச வாழ்க்கையில் கூத்தாடும் ஐவர் கொட்படைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய். இரு நான்கு வெற்பும் அப்பாதியாய் விட மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பானி கொட்டிய கை ஆறு இரண்டு உடை சண்முகனைம்பர் கந்தரங்காட்டில். இது பேணி. இன்று இருந்து நாளை அடியும் அசுத்தமான இந்த உடம்பையே பேணி மாந்தர் அவமே உழன்று அழிகிறாங்க. இறைவனுடைய அடிபேணி உய்யணும். ஆன்மா சிவத்தோடு ஒன்றி பிறவித்துயரை ஒழிப்பதற்கு சாதனைகள் என்ன என்பதை குருஞான சம்பந்த பெருமான் சொல்றார். தனது பெருமை எண்ணாமை, நான் என்ற தற்போதம் மாய்தல், ஒருவரிடத்தில் ஒரு பொருளை யாசிக்காமை, ஊன் உடம்பை ஒழி படித்தல். இந்த நான்கு சாதனை செய்தால் சிவாத்துவம் பெற்று பிறப்பை ஒழிக்கலாம். சிவபோக சாரத்தை சொல்றாரு. தன் பெருமை எண்ணாமை, தற்போதமை இறத்தல், மின் பெருமை யாசகத்தை வேண்டாமை, தன்பால் உடலை படித்தல், ஓங்கு சிவத்து ஒன்றல், நடலை பிறப்பு ஒழியும் நாளுங்கிறார். ஆனால் அதனால அருணகிரி பெருமான் பல இடங்களில் அந்த உடம்பை படித்து ஓதுகிறார். அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். கற்ற விஞ்ஞ சொல்லி, விஞ்ஞனா விஞ்சை வித்தை, தான் கற்ற வித்தைகளை ஆங்காங்கு சென்று சொல்லித் தருவார்கள் பலர். கற்ற வித்தையால் கதி கிட்டாது. எத்தனை நாள் கற்றாலும் எத்தனை நாள் கேட்டாலும் எத்தனை சாதித்தாலும் இன்புறா சித்தமே மெய்யாக தோன்றிவிடும் உலக வாழ்வு அனைத்தும் பொய்யாக தோன்றாத போதும்பார் சிவசா சிவபோகசாரத்தில். எண்மை உள் உகக்க எண்ணி, எண்மென எளிமை, தான் எண்ணிய எண்ணங்கள் சுலபமாக நிறைவேறும் என்று எண்ணி உள்ள மகிழ்வார். அது சொல்றார். நகைமாதர் இட்டம் எங்கன் வல்ல கொட்டி அங்கன் அங்கு இட்டு. சிரித்து சிரித்து பேசும் பொதுமாதர்கள் விருப்பம் எப்படி எப்படியோ அப்படியெல்லாம் பொன்னையும் பொருளையும் கொட்டி கொடுத்து ஆடவர் வரியாரா வரியார் அவர்கள் சொல்றார். எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி ஏற்றும். எத்துதெல்லாம் ஏமாத்துறது. பிறரை ஏமாற்றி பொய்வழி ஆலோசித்தும் பொன் பொருள் இல்லாமை நினைத்து வருந்தியும் சிந்தை நொந்து நொந்து நைவார்கள். ஏற்றுதல் தான் வருந்துதல். இங்கன் நைவது இயல்போதான். இவ்வாறு பொருட்பெண்டிற்கு அள்ளி கொடுத்து வறுமையில் வாடி பொருள் தேடி பொய்யை கூறி வருந்துவது தகுமோ? தகாதுங்கிறார். முட்ட உண்மை சொல்லு செட்டி திண்மை கொள்ள முட்ட நன்மை விள்ள வருவோனே. இந்த அடியில முருக சொரூபம் பெற்ற அபர சுப்பிரமணியில ஒருவரான மதுரையில் செட்டிமானா தோன்றி ருத்ரஜென்ம என்ற பெயரோடு சங்கப்புலவர்கள் இறையனார் அகப்பொருளுக்கு செய்த உரையின் தாரதமியத்தை கூறி அருள் புரிந்த வரலாற்றை சொல்றார். முத்து வண்ண வள்ளி, சித்திரவண்ண வள்ளி. தெய்வானை அம்மையார் முத்து போன்ற ஒளியும் அழகிய நிறமும் உடையவர். முத்தி வண்ண முத்தி விண்ண வள்ளி, முத்தி தர வல்ல பெருமாட்டி அந்த அம்மையார். செடுமுத்து மார்பின் அமுத தெய்வானை திருமுத் திருமுத்தி மாதின் மணவாளாம்பர் கடைமுத்து திருப்புகழ். பட்ட மண்ணு அ வள்ளி, இது நம்ம பார்த்திருக்கோம். வழியில் அமைந்த அந்த வள்ளி. மட்ட மன்ன வள்ளி, மட்டம்னா கள், பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி. முருகவேள் சிரத்தின் மீது வன்னி பத்திரமும் அல்லி மலரும் வெற்றி மலரும் சூடி கொண்டிருப்பவர். கொல்லிமலை சேலம் ஜில்லா நாமக்கலுக்கு அருகில் இருக்கு. இந்த அற்புதமான பாடல் என்ன கருத்துரைன்னா, கொல்லிமலைக்கு தலைவராகிய குமாரக்கடவுளே மாதராசையால் பொருளை நாடி வருந்துவது தகாது என்று எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பிக்கின்ற பாடலை பழனியாண்டவன் திருவடியில் கொல்லிமலை பெருமாள் பெருமாள் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகன் கரோர் முருகாஜன். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம் முருகாஜன்.